அன்பான உள்ளங்களுக்கு அம்மாவின் அன்பு வணக்கங்கள். அன்பு ஒன்றே அனாதை சேனலிருந்து அம்மா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது நார்த்தங்காயின் மருத்துவ குணங்களை பற்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நார்த்தங்காயில் நிறைய நன்மைகள் இருக்குதுங்க. நார்த்தங்காய் சாப்பிட்றதுனால நமக்கு ஏகப்பட்ட நோய்களை வரவிடாமல் தடுக்குது. நார்த்தம்பழம் எலுமிச்சை வகையை சார்ந்தது. இந்த பழங்கள் எல்லா காலங்களிலும் நமக்கு கிடைக்குது. நார்த்தங்காய் உடல் சூட்டை தணிக்கும். நார்த்தங்கனியில் அமினோ அமிலங்கள், வைட்டமின்கள், கொழுப்பு அமிலங்கள் உள்ளன. அஸ்கார்பிக் அமிலம், alanine, niacin, vitamin B, aspartic அமிலம், இனிசைன், குளுட்டாமிக் அமிலம், பெர்கமோட்டின், நார்டென்டாட்டின், வெலென்சிங் அமிலம். மலர்கள் தசை இறுக்கி, செயல் ஊக்கி, வாந்திக்கும் வயிற்றுப்புழுக்களுக்கும் எதிரானது. மலச்சிக்கல் மற்றும் சிறுநீரகக்கல் நோய்களுக்கு மருந்தாகிறது. நார்த்தங்காய் அல்லது நார்த்தம்பழத்தை எந்த வடிவத்திலாவது உணவில் நம்ம சேர்த்துட்டோம் அப்படின்னா நம்ம உடம்புல இருக்க ரத்தத்தை சுத்தமடைய செய்கிறது. வாதம், குன்மம், வயிற்றுப்புண், வயிற்றுப்புழு இவைகளை நீக்கும். பசியை அதிகரிக்க செய்யும். கனிந்த கனிகள் வலிவேற்றி ஊக்குவிக்கும். இதன் சாறு வாந்தியை நிறுத்தும், பசியை தூண்டுவிக்கும், தசை இறுக்கி குளிர்ச்சி தரும். காய்ச்சல், வெப்பம் மற்றும் தாகத்தை போக்கும். நார்த்தம்பழத்தின் மேல் தோலை தேன் அல்லது சர்க்கரை பாகில் ஊற வைத்து நன்கு ஊறிய பின் சீதபேதி இருப்பவர்களுக்கு கொடுத்து வர நல்ல பலன் தரும். உடல் சூடு அதிக பாதிப்பை ஏற்படுத்தும். உடல் சூடு தணிய தினமும் நாம் ஒரு நார்த்தம்பழம் சாப்பிட்டு வந்தால் உடல் சூடு தணியும், உடலுக்கு புத்துணர்வு கிடைக்கும். இப்பழச்சாறு மதிய வேளையில் அருந்தி வந்தால் உடல் சூடு தணியும். இப்பழச்சாறு மதிய வேளையில் நம்ம அருந்தி வந்தால் வெயிலின் தாக்கமும் நமக்கு குறையும். பித்த அதிகரிப்பால் ஈரல் பாதிக்கப்படுவதுடன் இரத்தமும் அசுத்தமடைந்து பல நோய்களை ஏற்படுத்துகின்றன. இந்த பித்த அதிகரிப்பால் தலை சுற்றல், வாந்தி, மயக்கம் உண்டாகிறது. இதற்கு நார்த்தம்பழச்சாறை காலையில் சாப்பிட்டு வந்தால் பித்தம் தணியும். நார்த்தம்பழத்தை சாறு எடுத்து அதனுடன் பனங்கற்கண்டு அல்லது தேன் சேர்த்து அருந்தி வந்தால் உடல் வலுப்பெறும். இரத்தம் மாசடையும் போது இரத்தத்தில் உள்ள வெள்ளை அணுக்கள் பாதிக்கப்படுகின்றன. இதனால் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி குறைகிறது. நார்த்தம்பழத்தை தினமும் சாப்பிட்டு வந்தால் இரத்தம் சுத்தமடையும். நோயின் தாக்கத்தினால் அவஸ்தைப்பட்டு விடுபட்டவர்களின் உடல்நிலை தேற நார்த்தம்பழச்சாறு அருந்துவது மிக மிக நல்லது. நார்த்தம்பழத்தின் தோல் பகுதி மிக கனமானதாகும். இவற்றில்தான் நீர் நிறைய நிரம்பியிருக்கும். தினமும் நாம் நார்த்தம்பழம் அல்லது நார்த்தங்காய் சாப்பிட்டு ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்வோம். நாம் அதிக செல்வம் கொண்டவராக இருந்தாலும் அவர் நோயுற்று இருந்தால் அவரின் செல்வங்கள் அனைத்தும் வீணாகிவிடும். ஆரோக்கியமான நோயற்ற வாழ்வு இருந்தால்தான் நம்மால் மற்றைய செல்வங்களை அடைந்து அனுபவித்திட முடியும். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.